ஐயா, இந்த ஆள் என்ன கொரட்டை விட்டு கொர்ரு குர்ருன்னுக்கிட்டு நம்மளுக்கு வேற தூக்கம் வர மாட்டேங்குதே. இந்த ஆளை ஏதாவது பண்ணணுமே. ஐயா, இந்த ஆள் என்ன ஓயாம கொரட்டை விட்டுக்கிட்டு கொர்ரு கொர்ருன்னு இருக்கியான், வாய் மூடவே மாட்டேங்கிறானே. ஆ, ஒரு வழி பண்ணணும் இவனை. ஆ, ஐடியா. நேற்று கட்டில் கடியில கருப்பாம்பூச்சி அடிச்சு சாகடிச்சு கிடந்துச்சு. அவன் வாயில தூக்கி கொர்ரு கொர்ருன்ற போது அப்படியே போட்டு விட்டுறான். அடே கோணவாயா, நீ கொரட்டை விடு, இனிமே உன் வாயிலே எடுத்து போட்டு விடுறேனா இல்லையான்னு வரும். என்னங்க ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ தூங்கு. ஏதோ கொசு வாய்க்குள்ள போயிடுச்சு போல.
ஏங்க, என்ன?